Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் 147:14. கர்த்தர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது நமது எல்லைகளில் சமாதானம், இரண்டாவது கோதுமையினால் திருப்தி. எனக்கு பிரியமானவர்களே, நம் இல்லத்திலும் உள்ளத்திலும் சமாதானத்தை தருகின்ற சமாதான பிரபு இன்று உலகிலே தோன்றின நாள். இதை நினைவு கூர்ந்து ஆண்டவர் நம் மத்தியிலே மனிதனாக பிறந்ததை எண்ணி அவருக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுப்போம். அது மட்டுமல்ல, உசிதமான கோதுமையினால் திருப்தியாக்குகின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இவ்வுலகிலே பசி பட்டினி போன்ற காரியங்கள் அறவே நீங்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பி அன்று ஆண்டவரிடம் சீஷர்கள் ஜனங்கள் அவருடைய உபதேசத்தை கேட்க வந்த பொழுது அவர்களை பசியோடு அனுப்ப விடாமல் 5 அப்பங்கள் 2 மீன்களை கொண்டு 5000 பேருக்கு போஷித்து பசியார அவர்களை அனுப்பிவிட்டார். அதே ஆண்டவர் இன்று நம்மிலும் கிரியை செய்து ஒரு மனிதனும் பசியோடு இல்லாதபடிக்கு உதவி செய்து உசிதமான கோதுமையினால் திருப்தியாக்குகின்றார். இந்த இரண்டு ஆசீர்வாதங்களை இன்று நாம் பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் பிறந்த நாளிலே கர்த்தாவே எங்களுக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை தருவதற்காக நன்றி அப்பா. எங்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் சமாதானத்தை தந்து எங்களை வழிநடத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் எல்லைகள் எங்கிலும் சமாதானத்தை தர வேண்டுமாய் மன்றாடுகின்றோம். அது மட்டுமல்ல, எங்களுக்கு உச்சிதமான கோதுமைகளை தந்து எங்களை பசி அமர்த்தி நீர் கர்த்தாவே திருப்தி ஆக்குவதற்காக நன்றி, நன்றி அப்பா. இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். Hallelujah. Have a blessed Christmas. God bless you all.